வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்ஷக்களுக்கு பயந்த ரணில், எழுந்துள்ள விமர்சனம். மகன் நாமலுக்காக மஹிந்த ராஜபக்ஷ எடுத்த முடிவு. 2025 பிரித்தானியா செல்ல காத்திருப்போருக்கு வெளியான தகவல். காசாவில் இஸ்ரேலின் கோர தாக்குதல், 42 பேர் பலி. ரணிலின் அணி கப்பல் கொள்ளைக்கே பொருத்தமானது, அனுரவின் விமர்சனம். தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ள சஜித், ரணில் அறிவிப்பு. இந்தியாவுடன் இணைந்து முக்கிய தமிழர் பகுதியை அபிவிருத்தி செய்யும் ரணிலின் திட்டம். மாணவ குழுக்களிடையே மோதல், தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ranilwickramasinge ராஜபக்ஷக்களுக்கு பயந்து தன்னுடைய காலத்தை செலவழித்தவர் என அகில இலங்கை மகாசபை கட்சியின் தலைவர் காசிலிங்கம் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வை ஓப் மீடியா கற்கை நிலையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என தெளிவாகத்தான் இருந்தோம். ரணில் பல வாக்குறுதிகளை எங்களுக்கு கொடுத்திருந்தார். முதலில் அவருடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்போது அவர் நீங்கள் கூறுங்கள், எல்லாவற்றையும் செய்கின்றேன் என்றார். அப்போது மாகாண சபைக்கு கீழ் இருந்த பல பாடசாலைகளை மத்திய அரசின் கீழ் தேசிய பாடசாலைகளாகவும் வைத்தியசாலைகளையும் தேசிய வைத்தியசாலைகளாகவும் மாற்றியுள்ளனர். இதனை உடனடியாக மாகாணத்தின் கீழ் மாற்ற வேண்டும். இதற்கு சட்டம் இயற்ற வேண்டியதில்லை. இதற்கு ஒரு உத்தரவாதம் வழங்கினால் சரி என்றோம். மேலும் கச்சேரிகளை ஒரு அமைச்சரவை தீர்மானம் எடுத்து மாற்ற முடியும் என்றோம். அதற்கும் உடன்படுவதாக அவர் தெரிவித்தார். நாங்கள் விசேட அதிகாரத்தை கொண்டு இவற்றையெல்லாம் உருவாக்க முடியும் என்றோம். அதேவேளை இதனை செயற்படுத்த 5 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைப்பதாக தீர்மானித்தோம். அதற்கும் சரியென்றார் ஜனாதிபதி ரணில். அதனை இந்தியாவுக்கும் அறிவித்தோம். அதன் பின்னர் அவர் இந்தியாவுக்கு சென்ற போது அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அங்கும் இவற்றையெல்லாம் செய்வேன் என்று அவர் கூறினார். ஆனால் திரும்பி இங்கு வந்த பின்னர் இதனை செய்யவில்லை. ஏனென்றால் ராஜபக்ஷ கட்சி இவற்றையெல்லாம் செய்வதற்கு இடம் கொடுக்கவில்லை என தெரிய வந்தது. ஆதலால் பசில் ராஜபக்ஷவை சந்திப்பதற்கு 5 தடவைகள் முயற்சி செய்தேன். அவர் என்னை சந்திப்பதை தவிர்த்துக் கொண்டார். அப்படியான ரணில் ராஜபக்ஷக்களுக்கு பயந்து கொண்டவர் என்பதால் அவரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. எனவே இவரால் எதுவுமே செய்ய முடியாது என முடிவு எடுத்துவிட்டோம். எனவே தமிழ் மக்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் மாவட்ட மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிரதான பொதுக்கூட்டங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்கவுள்ளார். மாவட்ட மட்டத்திலான பிரதான மக்கள் பேரணிகளின் தொடர் கம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. மொட்டு வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் நடைபெறவுள்ள தொகுதி மட்ட பொதுக்கூட்டங்களுக்கு மேலதிகமாக மாவட்ட மட்ட பொதுக்கூட்டங்களும் இடம்பெறவுள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு முக்கிய பொதுக்கூட்டம் நடத்தப்படும். மேலும் சில மாவட்டங்களில் 2 முக்கிய மாவட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே இதுநாள் வரை பிரச்சார பணியில் ஒதுங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ஷ தற்போது மகனுக்காக களமிறங்கவுள்ளதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஆண்டு முதல் பிரித்தானியா விசா திட்டத்தில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா மற்றும் அயர்லாந்து குடியுரிமை உடையவர்களை தவிர ஏனைய அனைவரும் 2025ஆம் ஆண்டு முதல் பிரித்தானியாவிற்கு வருவதற்கு முன்பே அனுமதி பெற வேண்டும் என்று ஒயிட் கூப்பர் அறிவித்துள்ளார். இந்த ஆண்டு நவம்பர் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய விதிகளின்படி பிரித்தானியாவிற்கு விசா இல்லாமல் வரும் பயணிகள் 10 யூரோ என்ற கட்டணத்தை செலுத்தி முன்னதாக அனுமதி பெற வேண்டும். பிரித்தானியாவின் முந்தைய அரசு அறிமுகப்படுத்திய எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் என்ற மின்னணு பயண அனுமதி திட்டத்தின் மூலம் தற்காலிகமாக பிரித்தானியா வழியாக பயணிக்கும் பயணிகள் முன்பே அனுமதி பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அண்மையில் கட்டார், குவைத், ஓமான், ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளின் குடியுரிமையாளர்கள் ETAக்கு விண்ணப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிற நாடுகளின் குடியுரிமையாளர்களுக்கான கட்டாயம் 2025 நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் கடற்கரையோர பகுதியை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 42 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த இந்த தாக்குதல் நேற்று இடம்பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலின் போரில் 42,972 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1,139 ஆகும். அதே சமயம் 200க்கும் அதிகமானோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். 11 மாதங்களாக போர் நடந்து வருகின்றது. காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கும் நிலையில் காசாவில் உள்ள 22 லட்சம் பலஸ்தீனர்களுக்கு அவசர உணவு மற்றும் வாழ்வாதார உதவி தேவைப்படுகின்றது. இதனை உலக உணவு திட்டம் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அணி கப்பல்களை கொள்ளையிடுவதற்கே பொருத்தமானது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தன்னிடம் சிறந்த அணி இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க தேர்தல் பிரச்சார மேடைகளில் பேசி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நல்ல அணி என அவர் கூறுவது பிரசன்ன ரணதுங்க, லொஹான் ரத்தவத்தே, ரோஹித அபேகுணவர்த்தன மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே போன்றவர்களேயாகும்.
இந்த கும்பல் கப்பல்களை கொள்ளையிட சோமாலியாவிற்கு அனுப்பி வைக்கவே பொருத்தமானவர்கள் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அனைத்தையும் இலவசமாக தருவதாக கூறும் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எனக்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தம் இருக்கின்றது எனவும் தன்னை தோற்கடிக்க நானும் அனுரகுமாரவும் தயாராகி வருகின்றோம் என்றும் புலம்புகின்றார். ஏற்கனவே தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளமையால் இப்படி ஒப்பாரி வைக்கின்றார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கெஸ்பேவில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், இன்று அனுரகுமார நாடு முழுவதும் வெறுப்பை விதைத்து வருகின்றார். வெறுப்பு என்ற போர்வையின் ஊடாக அவர் அதிகாரத்தை பெற்றால் நாட்டுக்கு என்ன நடக்கும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் அனுரகுமார தனது உண்மையான பொருளாதார கொள்கையை நாட்டுக்கு எடுத்துரைக்க வேண்டும். பிரபலமாக இல்லாவிட்டாலும் மக்களின் எதிர்காலத்துக்காக எப்போதும் உண்மையை மட்டும் நான் கூறுகின்றேன். அன்று அனுரகுமாரவிடம் ஒப்படைக்கப்பட்ட விவசாய அமைச்சரின் பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றியிருந்தால் இந்த நாட்டின் விவசாயம் இன்று அபிவிருத்தி அடைந்திருக்க கூடும். கொள்கையற்று வெறுப்பையே விதைக்கும் அவரது வேலை திட்டம் நாட்டின் அழிவுக்கே வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரதேசத்தை இந்தியாவுடன் இணைத்து பரந்த அபிவிருத்தி பிரதேசமாக மாற்ற உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை சாய்ந்தமருதில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 25 லட்சத்திலிருந்து 50 லட்சமாக நாம் மாற்றவுள்ளோம். அவர்களிடம் இருந்து நாளொன்றுக்கு $400 அறவிடுவோம். பருத்தித்துறை தொடக்கம் பானம வரையான பிரதேசத்தை பாரிய சுற்றுலா தலமாக மாற்றுவோம். அத்துடன் 3 விமான நிலையங்களையும் அபிவிருத்தி செய்யவுள்ளோம். மேலும் அம்பாறை பிரதேசத்தில் ஒரு முதலீட்டு வலயத்தை உருவாக்கவுள்ளோம். இந்தியாவுடன் இணைந்து திருகோணமலை பிரதேசத்தையும் முன்னேற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டு மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து ஸ்ரீ ஜெயவர்த்தன பல்கலைக்கழகம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர் குழுக்களுக்கிடையில் நேற்று மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பல்கலைக்கழகத்தின் கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நேற்று மாலை 6 மணி முதல் பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக மூட பல்கலைக்கழக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் அனைத்து மாணவர்களையும் நேற்று மாலை 6 மணிக்குள் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனால் குறித்த பகுதியில் பெரும் பதற்றமான சூழல் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.